வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா, நம்ம மையான அதிபதி மாயாண்டி மாசான சுடலை ஆண்டவர் கோயிலில் தாங்க இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி ஒரு தரிசனம் என் வாழ்நாளில் நான் பார்த்ததில்ல. நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் சுடுகாட்டில் மாண்டவனை எரியுது. அந்த எரியவுடைய அந்த வாசத்தில், அந்த புகையில், அந்த மையானமே அந்த புகையால் சூழ்ந்திருக்கிறதுல நம்ம ஐயா மாயாண்டி இருக்கார். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது என்ன சொல்கிறது, அந்த பிணவாடை அடிக்க கண்டேன்னு சொல்லி பாட்டெல்லாம் வரும்லங்க, அது அப்படி கேட்கும்போது அப்படி இருந்து அந்த வாடையிலையும் அந்த ஐயாவை பார்க்கறதுக்கு அவ்வளோ மக்கள் கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. இந்த மாசாணத்தை நம்பி யாரெல்லாம் வரீங்களோ வீட்டுக்கு போகும்போது நிம்மதியாக போவீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம அப்பாவோட தரிசனம் அருமையாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, சுற்றி புகை மூட்டம். அதில் நம்ம ஐயா மாயாண்டி அப்படி ராஜாதி ராஜா மாசாணம் எப்படி இருக்கார். அந்த சுடர் ஒளியில் அந்த பேச்சியம்மா அப்படி பயங்கரமாக இருந்தாங்க. பிச்சிப்பு வாசத்தில் கண்ணில் மை போட்டு அழகாக இருக்காங்க. எல்லாரும் குடும்பத்தோடி வந்து நம்ம அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். எல்லாரும் நல்லா இருக்கணும் மாயாண்டி அருளோடு. நன்றி, வணக்கம்.